அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணக்கு பொதுவியல் மாணவர்களே, வணக்கம். இந்த அமர்வில் லாப நோக்கற்ற அமைப்புகளின் கணக்குகளில் குறுகிய வினாக்களுக்கான விடைகளை பார்க்க இருக்கிறோம். குறுகிய வினாக்களுக்கான விடைகளில் அதில் முதல்ல உள்ள ரெண்டு வினாக்களை மட்டும் பார்க்க இருக்கிறோம். குறுகிய வினாக்களுக்கான விடைகளில் முதல்ல உள்ள இரண்டு வினாக்களுக்கான விடைகளை மட்டும் பார்க்க இருக்கிறோம். வினா 1, வருவாய் மற்றும் செலவின கணக்கு என்றால் என்ன? வருவாய் மற்றும் செலவின கணக்கு என்றால் என்ன? லாப நோக்கற்ற அமைப்புகள் கணக்காண்டினுடைய இறுதியில் வருவாய் மற்றும் செலவு கணக்குகளின் தொகுப்பாக வருவாய் செலவின கணக்கை தயாரிக்கிறாங்க. லாப நோக்கற்ற அமைப்புகள் கணக்காண்டினுடைய இறுதியில் தயாரிக்கும் வருவாய் மற்றும் செலவுகளின் தொகுப்பு வருவாய் செலவின கணக்கு ஆகும். உபரி அல்லது பற்றாக்குறை அறிவதற்காக இது தயாரிக்கப்படுகிறது. உபரி அல்லது பற்றாக்குறை அறிவதற்காக தயாரிக்கப்படுகிறது. இது ஒரு பெயரளவு கணக்கு. இந்த கணக்கில் நடப்பாண்டுக்குரிய வருவாயின வரவுகள், வருவாயின செலவுகள் இடம்பெறும். இந்த கணக்கில் நடப்பாண்டுக்குரிய வருவாயின வரவுகள், வருவாயின செலவுகள் இடம்பெறும். வினா 2, பெறுதல்கள் மற்றும் செலுத்தல்கள் கணக்கிற்கும் வருவாய் செலவின கணக்கிற்கும் உள்ள வேறுபாடுகளை தரவும். அடிப்படை பெறுதல் மற்றும் செலுத்தல் கணக்கு, இந்த பக்கத்தில் வருவாய் செலவின கணக்கு. நோக்கம்: ரொக்க பெறுதல்கள் மற்றும் ரொக்க செலுத்தல்களை அறிவதற்காக பெறுதல் செலுத்துதல் கணக்கு தயாரிக்கப்படுகிறது. உபரி பற்றாக்குறை அறிவதற்காக, உபரி அல்லது பற்றாக்குறை அறிவதற்காக வருவாய் செலவின கணக்கு தயாரிக்கப்படுகிறது. கணக்கோட தன்மை: இது ஒரு சொத்து கணக்காகும், ரொக்க கணக்கினுடைய தொகுப்பாகும். இது ஒரு பெயரளவு கணக்காகும், லாப நட்ட கணக்கு போன்றதாகும். கணக்கியலின் அடிப்படை: இது ரொக்க அடிப்படையிலான கணக்கியலை அடிப்படையாக கொண்டது. இது நிகழ்வு அடிப்படையிலான கணக்கியலை அடிப்படையாக கொண்டது.
தொடக்கம் மற்றும் இறுதி இருப்பு. பெறுதல் செலுத்துதல் கணக்கில் தொடக்க ரொக்கம் மற்றும் வங்கி இருப்புகளை கொண்டு தொடங்கும், இறுதி ரொக்கம் மற்றும் வங்கி இருப்புகளை கொண்டு முடியும். வருவாய் செலவின கணக்கில் தொடக்க இருப்புன்னு எதுவும் கிடையாது. உபரி அல்லது பற்றாக்குறையை காட்டி முடிவடையும். நடவடிக்கையினுடைய தன்மைகள். இது முதலினம் அல்லது வருவாயினம் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைத்து பெறுதல்கள் மற்றும் செலுத்தல்கள் இந்த கணக்கில் இடம்பெறும். இது வருவாயின வரவுகள் மற்றும் வருவாயின செலவுகள் மட்டுமே கொண்டிருக்கும். கடந்த ஆண்டு, நடப்பாண்டு மற்றும் எதிர்வரும் ஆண்டு எந்த ஆண்டுக்கான பெறுதல்களும் செலுத்தல்களும் பெறுதல் செலுத்துதல் கணக்கில் இடம்பெறும். வருவாய் செலவின கணக்கில் நடப்பாண்டுக்குரியவை மட்டுமே இடம்பெறும். நடப்பாண்டுக்குரியவை மட்டுமே இடம்பெறும். நன்றி மாணவர்களே.